ஆன்மீக வரலாற்றில் பளிச்சென்று பிரகாசிக்கும் ஒரு நாமம் meera bai. பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ராஜஸ்தானில் பிறந்த மீரா ஒரு ராஜபுத்திர அரச மகளாக இருந்தார். ஆனால் சிறு வயதிலேயே அவர் மனம் ஒருவரிடம் மட்டுமே கனிந்தது, பகவான் கிருஷ்ணர். மற்றவர்கள் பொம்மைகளுடன் விளையாடிய போது மீரா தனது சிறிய கிருஷ்ணரின் சிலையை வழிபட்டாள். அவருக்காக அந்த சிலைதான் கடவுளும் கணவருமாக இருந்தது. இது ஒரு பொழுது போக்கு அல்ல, அது ஒரு தெய்வீக பயணத்தின் தொடக்கம். பின்னர் மீரா மேவார் மன்னர் குடும்பத்தில் மணந்தார். ஆனால் அரண்மனை வாழ்க்கை அவருடைய உள்ளத்தை காணவில்லை. அவரது இதயம் கிருஷ்ணனிடம் மட்டுமே அன்புடன் இருந்தது. மீரா நூற்றுக்கணக்கான பஜன்கள் எழுதியுள்ளார். கிருஷ்ணனை நேசித்து பாடிய பரவசமான பாடல்கள். அவரது பக்தி இசை இன்றும் கோவில்கள் மற்றும் வீடுகளில் ஒலிக்கிறது. ஆனால் அவருடைய வாழ்க்கை சோதனையின்றி இல்லை. அவரது மாமியார் குடும்பம் அவரது பக்தியை பைத்தியக்காரத்தனமாக கருதினர். அவரை நஞ்சுடன் கொல்ல முயன்றனர், அவமதித்தனர். ஆனால் அவளது பக்தியை யாரும் அழிக்க முடியவில்லை. நம்பிக்கையைத் தவிர அவர் கையில் எதுவும் இல்லை என்றாலும் கிருஷ்ணர் அவர் பக்கத்தில் இருந்தார். நஞ்சானாலும் அது அமிர்தமாக மாறியது என்று கூறுகின்றனர். இறுதியில் மீரா அரண்மனையை விட்டு வெளியேறி கிராமம் தாண்டி கிராமம் நடந்து சென்றார். ஒவ்வொரு இடத்திலும் தனது பஜன்களை பாடி கிருஷ்ணரின் நேசத்தில் மூழ்கி வாழ்ந்தார். அவர் கடைசியாக துவாரகா நகரை அடைந்தார். அங்கு கிருஷ்ணரின் கோவிலில் அவர் சுவருடன் இணைந்ததாகவும் அவரது ஆன்மா கிருஷ்ணருடன் ஒன்றானதாகவும் சொல்லப்படுகிறது. meerabai நமக்கு சொல்லும் செய்தி, நம்முடைய பக்தியும் நேசமும் உண்மையாக இருந்தால் இறைவனிடம் சேர்க்கும் வழியை யாராலும் தடுக்க முடியாது.